நீ எனக்கு மனைவியாக இருந்ததை மறந்து விடாதே.
மனைவி கர்ப்பவதியாக இருந்த என்னை கைவிட்டு சென்றாயே, அப்போது இதைத்தான் ஆயிரம் முறை சொல்லி உன்னிடம் அழுதேன். கேட்டாயா? கேடு கெட்டவனே.
நீ என்ன வேண்டுமானாலும் சொல், ஆனால் கனவிலும் நினைவிலும் என் கண்களில் ஊசலாடும் உன் கட்டுக்குலையாத உடலை ஒரு முறை மட்டும் தொடுவதற்கு உத்தரவு கொடு.
பாகவதா, பைத்தியக்காரா, உன் காலடியில் கிடந்த ராதை இறந்து விட்டாள். இவள் புது ராதை, உன்னை பழிவாங்கும் ராதை.
கடந்ததையெல்லாம் மறந்து என்னை மன்னித்து விடு ராதா.
மன்னிப்பு? புத்தி கெட்டவனே, போய் குமாரியிடம் கேள்.
குமாரி, அவள் உன் கால் தூசி. விஜயாவை அனுப்பி அவளை வீழ்த்தப் போகிறேன்.
அட பாவி, குமாரி கொழுந்து பெண்ணாச்சே, அவள் வாழ்வையும் குட்டிச்சவராக்கி விடாதே.
உனக்காக, உன் சந்தோஷத்திற்காக உலகத்தையே குட்டிச்சுவராக்குவதற்கு நான் தயார். ராதா, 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 நான் சொல்வதை கேள், சத்தம் போடாதே.
ஐயோ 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 பாவி, ஐயோ
நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை கேள். ராதா, ராதா,
பாவி, பாவி, பாவி,
ஐயோ ஐயோ
வெறி புடுச்சவனே, சமுதாயத்தை சபக்குழியிலே தள்ளாதே, விபச்சாரத்தை சாகுபடி செய்யாதடா சண்டாளா. யோகியா, எங்க போற நீ?
ஐயோ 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 பாவி பாவி, ஐயோ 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 ஐயோ.